Sir coming sir.
வாங்க உட்காருங்க.
Thanks sir.
உங்கள் பேர் என்ன சொன்னீங்க?
Reshma sir.
இதுக்கு முன்னால் ஏதாவது நடிச்சிருக்கீங்களா?
இல்லைங்க சார்.
இந்த டிக்டாக், ஃபேஸ்புக், யூடியூப் ரீல்ஸ்
அதெல்லாம் பண்ணியிருக்கேன் சார்.
பொதுவாக உங்கள்கிட்ட ஒரு 4 கேள்வி கேட்பேன். அதுக்கு நீங்கள் கரெக்டாக ஆன்சர் பண்ணீங்க அப்படின்னா உங்களை சினிமாவில் பெரிய ஹீரோயின் ஆக்கிறத பற்றி நான் அப்புறமா பேசுகிறேன்.
என்ன புதுசாக கேட்க போகிறீங்க? adjustment பண்ணுவீங்கன்னு தானே? சினிமாவில் வாய்ப்பு கேட்க போனாலும் இதை தவிர வேறு என்ன கேட்க போகிறீங்க?
கேள்வி நம்பர் 1, பள்ளிக்கூடத்தில் டேஸ் பாஸ் பண்ண முடியாது.
பள்ளிக்கூடத்தில் டேஸ் பாஸ் பண்ண முடியாது. பள்ளிக்கூடத்தில் டேஸ் பாஸ் பண்ண முடியாது சார். பள்ளிக்கூடத்தில் படிக்காமல் பாஸ் பண்ண முடியாது.
வெரி குட், குட், சூப்பர். நீங்கள் கிட்டத்தட்ட பாஸ் பண்ணிட்டீங்க. கேள்வி நம்பர் 2, திரைத்துறையில் டேஸ் ஹிட் ஆக முடியாது.
திரைத்துறையில் டேஸ் ஹிட் ஆக முடியாது. திரைத்துறையில் டேஸ் ஹிட் ஆக முடியாது சார். நடிக்காமல் ஹிட் ஆக முடியாது.
ச்சே, ஒரு எழுத்து பரவாயில்ல. Good, very good.
எத்தனையோ ஆடிஷன் போயாச்சு, adjustment பண்ணாதனால வாய்ப்பே கிடைக்கல. இந்த முறை எப்படியாவது adjustment பண்ணியாவது வாய்ப்பு வாங்கிடணும்.
இப்போ வந்துமா நான் கேட்ட 2 கேள்விக்கு நீ கரெக்டாக ஆன்சர் பண்ணிட்டீங்க. என்னதான் இருந்தாலும் ஒரு நாயகி பெரிய ஹீரோயினை மாறுறதுக்கு உலக அனுபவம் ரொம்ப முக்கியம். அது உங்ககிட்ட இருக்கான்னு சில கேள்விகள் கேட்க ஆசைப்படுறேன்.
ஓகே சார், கேளுங்க.
உங்கள் கஷ்டமெல்லாம் தீந்துரும். நீங்கள் பெரிய கோடீஸ்வரராக போகிறீங்க. ஆனால் ஒன்று, கோயில் தளத்தில் சாமி சன்னியாசத்தில் 10 முறை படுத்து உருளணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் செய்வீங்களா மாட்டீங்களா?
கண்டிப்பாக சார், செய்வேன்.
Good, very good.
ரெண்டாவது கேள்வி, உங்களுக்கு உடம்பு சரியில்லை, ஹாஸ்பிட்டல் போகிறீங்க. உங்கள் உடம்பு செக் பண்ணி பார்த்துட்டு டாக்டர் இடுப்பில் ஊசி போடணும் அப்படின்னு சொல்கிறாரு. நீங்கள் இடுப்பு காட்டுவீங்களா, கையை காட்டுவீங்களா?
உங்களுக்கு இப்போ எதை காட்டணும் சார்? டாக்டர் சொல்கிற மாதிரி இடுப்பில் போட்டால் தாங்க சார் நல்லாகும். நம்ம இஷ்டத்துக்கு போட முடியாதுல்ல.
Very good, good. ஏன்னா நம்ம நோய்க்கு டாக்டர் தான் முடிவு பண்ணணும் எந்த இடத்துல ஊசி போட்டால் நல்லாகுங்கிறது. இப்போ தான் நீங்கள் பாயிண்ட் ஆஃப்கே வந்திருக்கிறீங்க. நீங்கள் பக்கத்தில் நெருங்கி வரீங்கிறது புரியுது. கண்டிப்பாக நீங்கள் சினிமாவில் சாதிச்சுன்னு நம்பிக்கை எனக்கு வருது. Very good. கேள்வி நம்பர் 3. அதாவது நீங்கள் ஒரு பக்கம் வேலைக்கு போகிறீங்க. வேலைக்கு போகும்போது வேலை இருக்கிற முதலாளி, வேலை கொடுக்குற முதலாளி அந்த மணிக்கு அந்த டைமுக்கு யாரெல்லாம் வேலைக்கு வர்றாங்களோ அவங்களுக்கெல்லாம் சம்பளம் ஜாஸ்தின்னு சொன்னால் நீங்கள் கரெக்டாக போவீங்களா, லேட்டாக போவீங்களா?
கரெக்டான டைமுக்கு தான் சார் போவேன். சம்பளம் ஜாஸ்தியாக தர்றாங்கல்ல.
அதே முதலாளி சொல்கிற வேலையெல்லாம் யார் செய்கிறாங்களோ அவங்களுக்கு கேஷியர் பதவியோ அல்லது மேனேஜர் பதவியோ கொடுக்குறதா சொன்னால் நீங்கள் முதலாளி சொல்கிற வேலையெல்லாம் செய்வீங்களா, மாட்டீங்களா?
கண்டிப்பாக செய்வேங்க சார்.
Very good, super. நீங்கள் பெரிய ஹீரோயின் ஆகிறதுக்கு எல்லா தகுதியும் உங்கள்கிட்ட இருக்குது. உலக அனுபவத்தில் நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்க, ஒத்தாசை பண்ணுவீங்கன்னு நான் நம்புகிறேன். இப்போது நம்ம எடுக்க போகிற கதையை பற்றி பேச.
சினிமாவில் நடிக்க வாய்ப்பு கேட்டால் adjustment பண்ணுவியா மாட்டியாங்கிறதுக்காக எத்தனையெல்லாம் கேட்குறாரு பாரு.
சினிமாவில் சாதிக்க வந்திருக்கிறீங்க. சினிமாவில் சாதிக்கிறதுக்கு என்ன வேணும்னு நினைக்கிறீங்க?
சார், திறமை ஒன்று இருந்தால் போதுங்க சார்.
ஐயோ, திறமன் இருந்தால் போதுமா? என்னம்மா சொல்கிற? இந்த இடத்துல நீ ரொம்ப ஃபெயில் ஆகிற மாதிரி தோணுதுமா?
கண்டிப்பாக திறமை ஒன்று இருந்தால் போதுங்க சார். ஏங்க சார் அப்படி சிரிக்கிறீங்க?
ஐயோ, ஏம்மா, நான் நினைக்கிறேன் திறமைங்கிறது யாரோ ஒருத்தர் நாட்டில் யாரோ ஒருத்தர் ரெண்டு பேர்த்துக்கிட்ட தான் இருக்கும். எல்லாத்துக்கிட்டையும் திறமை சொன்னால் எப்படிமா ஏற்றுக்கிறது? இப்போது நயன்தாரா திறமை சொன்னால் ஏற்றுக்குவாங்க, திருச்சாட்டு திறமை சொன்னால் ஏற்றுக்குவாங்க, உங்கள்கிட்டலாம் திறமை சொன்னால் எப்படிமா ஏற்றுக்கிறது? எதை வச்சுமா நம்புறது? திறமைங்கிறது யாரு ஒருத்தர்கிட்ட தாம்மா இருக்கும், எப்படிமா இருக்கும்?
சார், என்னை கேவலமாக பேச சொல்லாதீங்க சார். என்கிட்ட திறமை இருக்குது.
திறமை இருக்குதுங்களா? எந்திரிங்க, என்னங்க, எங்கம்மா இருக்குது திறமை? காட்டுங்க, எங்கே இருக்குது? எங்கம்மா இருக்குது திறமை?
எங்கம்மா வச்சுருக்கீங்க? எங்கே இருக்குது திறமை? இருக்குதா? எங்கம்மா இருக்குது? எங்கே வச்சுருக்கீங்க? திறமைங்கிறது எப்படிம்மா இருக்குது? எங்கம்மா இருக்குது? எங்கே வச்சுருக்கீங்க? காட்டுங்க, காட்டுமா. வர்றவங்கிட்ட திறமைன்னு சொன்னால் எப்படிம்மா ஏற்றுக்கிறது? திறமைங்கிறது யாரோ ஒருத்தர் ரெண்டு எடுத்துக்கிட்ட தான் இருக்கும். எல்லாத்துக்கிட்டையும் இருந்தால் இன்றைக்கி எல்லோரும் கோடீஸ்வரனாக இருக்கணும். Not nothing. திறமைங்கிறது யாரோ ஒருத்தர் ரெண்டு பேர்த்துக்கிட்ட தான் இருக்குங்கிறதா என்னுடைய வாதம்.
சார், என்னை அசிங்கமாக பேசாதீங்க, என்னை கேவலப்படுத்தாதீங்க. ஏன் எனக்குள்ளேயும் திறமை இருக்கு. ஏன் மனுஷனா பிறந்த ஒவ்வொருத்துக்குள்ளேயும் ஒவ்வொரு திறமை இருக்கு.
ஆ? <laughs> மனுஷனா பிறந்த ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் ஒவ்வொரு திறமை இருக்கா? ஏற்றுக்கிற மாதிரியே இல்லையாம்மா. உட்காருங்க உட்காருங்க, கூல் கூல், உட்காருங்க உட்காருங்க. திறமைங்கிறது குருடன் இருக்காங்கல்ல, குருடன் பார்வையற்றவர்கள் அழகாக பாடுவாங்க. ஆனால் அவங்களுடைய திறமைக்கு எவ்வளோ திறமை கிடைக்கும்? 1 ரூபா. நல்லா பாட்டு பாடிட்டே போவாங்க. ஆமணி பஸ்ஸில் பாட்டு பாடிட்டே போயிட்டே இருப்பாங்க. கடைசியில் ஒவ்வொருத்தர்கிட்டையா பிச்சை தான் எடுக்க முடியும், 1 ரூபா தான் கிடைக்கும். அதே நல்லா ஆடுவாங்க, கைத்தில் நடனம் ஆடுவாங்க. அவங்களும் கடைசியில் கீழே இறங்கி வந்து 1 ரூபா பிச்சையாக தான் கேட்க முடியும். அதுவே நயன்தாரா, விஜய், அஜித் பிரபல ஸ்டாரில் ஆடினாங்கன்னா பல கோடி கோடியாக கொடுப்பாங்க. அவங்களுக்கு தான் திறமைன்னு. திறமைங்கிறது அழகாக இருக்கிறவங்கிட்ட இருக்கணும், இல்லைன்னா பணக்காரங்கிட்ட இருக்கணும். அப்போ தான் ஏற்றுக்குவாங்க. உங்களை மாதிரி ஆளுக்கு திறமைன்னு சொன்னால் யாரும் ஏற்றுக்க மாட்டான், நம்ப மாட்டான். ஆமாம், திறமைங்கிறது எல்லாத்துக்கிட்டையும் இருக்குன்னு சொன்னீங்கல்ல, உங்கள் பாயிண்ட் ஆஃப்கே வர. ஆமாம், நீங்கள் என்ன சாமி கும்பிட்றீங்க?